Hello friends, welcome to Abisri Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சக்கரை பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போல்லாம் எல்லாருமே சாமை, தெனை, குதிரைவாளி இந்த மாதிரி அரிசி வகைகள்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்தாச்சு. அதையே நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்ணுங்கிறதுக்காக தாங்க சாமை அரிசியில் சக்கரை பொங்கல் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு சாமை அரிசி எடுத்துருக்குறேங்க. மீதி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பும் சேர்த்துருக்குறேங்க. ரெண்டையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்லேயே தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாங்க. இப்போது இது நல்லா ஊறட்டும். இப்போது ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சுங்க. சாமை அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போது இதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. சாமை அரிசி பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருந்தேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்று டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் வந்து ஆஃப் ஆகிறதுக்குள்ளே சக்கரை பொங்கலுக்கு முந்திரி திராட்சை வறுத்துக்கலாங்க. அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு அஞ்சாறு போல் முந்திரியை ஒன்றா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு முந்திரியை வறுத்துக்கலாம். முந்திரி லைட்டாக ப்ரௌன் கலரில் ஆகும்போது ஒரு அஞ்சாறு போல் திராட்சை எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து பபுள்ஸ் மாதிரி உப்பி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். முந்திரி திராட்சை ரெண்டையும் நல்லா வறுத்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். அதுக்கடையில் குக்கரும் விசில் வந்து ஆஃப் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், சாமை அரிசியும் பாசிப்பருப்பும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் எனக்கு இனிப்பு கரெக்டாக இருந்ததுங்க. கொஞ்சம் இனிப்பு கூட வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்கடையில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் வாசனையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், வெல்லமுமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. எப்போவுமே முந்திரி திராட்சையை லாஸ்ட்டாக சேர்த்தோம்னா அந்த நெய்யோட வாசனை சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லாவே திக்காயிடும். அவ்வளோதாங்க, ஈஸி அண்ட் ஹெல்த்தியான சாமை அரிசி சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறைய நம்மளோட அபிஸ்ரீ குக்கிங் சேனலில் இருக்குங்க. வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். Thank you.